ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு லாங் வீடியோ போட போகிறேன். அது ஒரு சூப்பரான வீடியோ. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு சூப்பரான மெடிசின்ஸ், அதாவது உடம்புல நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் இந்த வேப்பிலையும் ஆடாதொடையும் உடம்புல ஏற்படுற அனைத்து வியாதிகளுக்கும் தீர்வளிக்கக்கூடியதாக இருக்கு. என்னதான் தீர்வளிச்சாலும் இதை நம்ம சாப்பிட்றதுங்கிறது இதோட கசப்பு தன்மையால நம்மளால சாப்பிட முடியாது. இது கசப்பு இல்லாம எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதோ ஆடாதோட பறிக்கிறதுக்கு வந்துட்டேன். இது ரொம்ப கீழே இருக்குங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். நிறைய பேர் இதை பறிச்சுட்டு போயிருக்காங்க. எல்லாம் இப்போ மேலே போயிடுச்சு, கீழே இருந்ததெல்லாம் பறிச்சுட்டாங்க. ஸோ எனக்குமே எட்டலை, கொஞ்சம் சின்ன இலையாக தான் கிடச்சிது. ஓகே, நம்ம அதை பறிக்க வேணாம், கொஞ்சம் பெரிய இலையா பறிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுக்கிட்டேங்க. ஓகேங்களா? இந்த மெத்தட் படி நீங்கள் வந்து ஈஸியாக குழந்தைங்களுக்கு கூட கொடுத்துடலாம். இந்த வேப்பிலையும் ஆடாதொடையும் அழகாக ஒரு டேப்லெட் மாதிரி நம்ம பண்ணி அதை அப்படியே தண்ணியில் போட்டு முழுங்க வச்சிருவேன் என் பசங்களுக்கு. இந்த வீடியோவை நான் பண்ணதுக்கான மோட்டிவேஷனு, நிறைய பேருக்கு இந்த மெத்தட் தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற ஒரே பர்பஸால நான் இதை வந்து வீடியோவை மேட் பண்ணுறேன். இடையில வந்து வேப்பிலையும் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன், அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ ஆடாதொடையிலே எப்படி நம்ம டேப்லெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி நடுவில் இருக்கிற நரம்புகளை அழகாக எடுத்துக்குங்க. ஓகேங்களா? ஒரு பெரிய இலைய சென்டர் போர்ஷன்ல இருக்கிற நரம்பை எடுத்துருங்க. இப்போ ரெண்டா பிரிச்சுக்குங்க. இந்த ரெண்டை வந்து திரும்பவும் வந்து இடையில கிழிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு இலைய வந்து 4 போர்ஷனா நீங்க வந்து பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரிச்சுக்கிட்டு அதை அழகா நான் இப்போ வீடியோல காமிக்கிற மாதிரி நீங்க அழகா அதை வந்து டேப்லெட்டா மேட் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்க, இதை நான் ரெண்டா பிரிச்சுக்கிட்டேன். பிரிச்சுக்கிட்டு இதுல அதையும் நம்ம ரெண்டா இப்படி ஃபோல்ட் பண்ணணும். ஓகேங்களா? கண்டிப்பா நான் சொல்ற மாதிரியே நீங்க பண்ணுங்க, அப்பதான் வந்து அது டேப்லெட் மாதிரி வரும். அப்படியே எவ்வளோ உங்களால அழுத்தம் கொடுக்க முடியுமோ நல்லா அழுத்தம் கொடுத்து அப்படியே சுருட்டுங்க. ஓகேங்களா? பாருங்க, இப்போ ஒரு டியூப் மாத்திரை எந்த அளவு இருக்குமோ அதே அளவு தான் இருக்கணும். ரொம்ப மொத்தமா இருந்தாலும் குழந்தைங்க முழுங்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது நீங்க வந்து இதை மாதிரி பண்ணி வீக்லி ஒன்ஸ் வந்து பசங்களை இல்லை தினசரியோ ஒரு ஒன்று ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். வீசிங் பிரச்சனை இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ இதை ஒரு பருத்தியில செஞ்ச நூல், ஓகேங்களா? இது நார்மலா நம்ம பூ கட்டுறதுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, ஒயிட் த்ரெட்டு, இதை வச்சு கட்டணும். இதை வந்து போட்டு முழுங்குறோமே, இந்த நூல் வந்து வயிற்றுல போய் சிக்கிக்காதா அப்படி யோசிக்காதீங்க, பயப்படவே வேணாம். இது பருத்தி நூல் தான். நீங்கள் கலர் நூல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதில் சாயம் ஏற்றுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒன்றுமே பண்ணாது. பருத்தி பால்லாம் நம்ம குடிக்கிறோம். ஓகேங்களா? மட்டன் சிக்கனே வந்து டைஜஸ்ட் ஆகுது. இது பருத்தி நூல் தான். கலர் சேர்க்காத நூல் யூஸ் பண்ணி இது மாதிரி ஒரு பூ கட்டுற மாதிரி நல்லா கட்டிக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இழுத்தீங்கன்னா இலை வந்து பிஞ்சுக்கும். கொஞ்சம் சாஃப்டாக ஓரளவு முடிச்சு போட்டுட்டு இந்த நூலை கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு முடிச்சு நீங்கள் போட்டுக்கிட்டீங்கனாலே போதும். ரொம்ப புஷ் பண்ணிங்கனாலும் அந்த இலை பிஞ்சுக்கும். ஸோ இப்போ அந்த நூலை எக்ஸஸாக இருக்கிற நூலை கட் பண்ணி எடுத்துருங்களா. இப்போ பாருங்க, அழகாக ஒரு டியூப் மாத்திரை மாதிரி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த மாத்திரையை நாம் அப்படியே போட்டு முழுங்க வேண்டியது தான். ஓகேங்களா? இதை நான் என் பசங்களுக்கு ஃபைனலாக கொடுத்து முழுங்க வைக்கிறேன். நீங்களே பாருங்க. இன்னொரு வாட்டி இந்த டேப்லெட் செய்யறது எப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஒரு இலைய நரம்பு எடுத்துட்டு 4 போர்ஷனாக வந்து நீங்கள் கிழிச்சு எடுத்துட்டு நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே அழகாக பண்ணி அழகாக சுருட்டுங்க. ஓகேங்களா? நல்லா அமுக்கி விட்டு அழகாக சுருட்டுங்க. இலையை வந்து உங்களுக்கு கிழிகிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இலையை பறிச்சுட்டு வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே போட்டு வச்சிருங்க. கொஞ்சம் வாடும் இலை. அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து இப்படி சுருட்டி மாத்திரையாக பண்ணும்போது இலை வந்து கிழியாமல் இருக்கும். இது நான் செஞ்சு செஞ்சு எனக்கு பழக்கப்பட்டதுனால இது வந்து எனக்கு ஈஸியாக வருது. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இலை கிழியிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 3 to 4 hours வந்து பிஃபோராக கொஞ்சம் ஆற விட்டுட்டிங்கன்னா இலை சோர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக மேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ உங்களுக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. எக்ஸஸாக இருக்கிற நூலெல்லாம் வந்து நம்ம இதில் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற நூலெல்லாம் கட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து டியூப் மாத்திர அளவுக்கு தான் நீங்கள் வந்து பண்ணணும். ரொம்ப திக்காக பண்ணிட்டா முழுங்க முடியாது, பசங்க முழுங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து வேப்பிலையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு வந்து நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் வந்து எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அழகாக இதை நீங்கள் சென்டர் போர்ஷனில் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதை திரும்பவும் இன்னொரு ஃபோல்டு ஒன்று இது மாதிரி நான் காமிக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அழகாக மடிங்க. சப்போஸ் இலை கிழியிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2 மணி நேரம் ஆற போடுங்க. இலையை பறிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க, இலை பிஞ்சு போகாது. ஓகேங்களா? இப்போ இதையும் சேம் தான், நூல் வச்சு பருத்தி நூல் வச்சு நம்ம அழகாக கட்டிக்க வேண்டியது தான். கட்டும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக கட்டுங்க, அதிகமாக அழுத்தம் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி கலர் நூல்லாம் போட்டு கட்டிடாதீங்க, அது சாயம்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல். ஓகேங்களா? எக்ஸஸாக இருக்கிற நூலெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போது கட் பண்ணிவிட்டு இப்போது உங்களுக்கு வந்து டேப்லெட் அழகாக ஒரு டியூப் மாத்திரை மாதிரியே இப்போ வேப்பிலையிலையும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை என் பசங்களை விட்டு நான் முழுங்க சொல்ல போகிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக முழுங்குறானுங்கன்னு பாருங்கள்.
இந்த வேப்பிலை ஆடாதொடையை பொறுத்த மட்டில் எந்த ஒரு பத்தியமும் கிடையாதுங்க. இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், இந்த சாப்பாடு தான் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. இதை பாருங்கள், என் சின்ன பையன் முழுங்கி காமிக்கிறான் பாருங்க.
அழகாக முழுங்கிடுவான்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து தண்ணியை மட்டும் முழுங்கிட்டான். டேப்லெட் வந்து அப்படியே இருக்குது. ஸோ திரும்பவும் அதே டேப்லெட்டை எடுத்து அவனுக்கு நான் கொடுக்குறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். முழுங்கிட்டான் பாருங்க. கசக்கவே இல்லை பாருங்க. ஆடாதோட வேப்பிலை மாத்திரை எப்படி அழகாக முழுங்குறான்னு. அடுத்து என் பெரிய பையனுக்கும் கொடுக்குறேன் பாருங்க. இது வந்து வேப்பிலை மாத்திரை இப்போ நான் கொடுக்கறது அவனுக்கு. ஃபர்ஸ்ட் முழுங்குனது ஆடாதோட, இப்போ கையில் வச்சிருக்கிறது வேப்பிலை. ஓகேவா? இதை பாருங்க, அழகாக போட்டு முழுங்கிட்டான் பாருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். அடுத்து என் பெரிய பிள்ளை வந்து முழுங்குவார் பாருங்க. நானுமே இதை முழுங்குவேன். இப்போ எனக்கு சமீபத்தில் எனக்கு சளி தொந்தரவு அதிகமாகிடுச்சு. சோத்துக்கத்தாழை தேய்ச்சி குளிச்சு கொஞ்சம் ரிலீவ் ஆனது வந்து இதை முழுங்கி முழுங்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிலீவ் ஆனேன். என் பையன் அடுத்து பெரியவர் முழுங்கி காமிக்கிறார் பாருங்க. ஆடாதோட மாத்திரை ஒன்றுமே பண்ணாதுங்க. நூல் வந்து தையல் நூல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. பூக்கட்டுற நூல், பியூர் பருத்தி நூல் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா?
இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உடம்புல ஏதாவது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஒரு 48 டேஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.